அப்படி தனித்தனியா பிறந்தன.
இப்படி மாட்ட போச்சு.
எனக்கு சொந்த ஊர் எங்க மாமா காசு இருக்கிற இப்ப எதுவும் வராதுன்றியா?
கையில வலி இருக்காது. அதனால தான் வயிறு.
அவர் இன்னும் கால் முடி சரியில்லை அம்மா.
அப்படி சொல்ல முடியான எனக்கு ஊரே வேற கிடையாதுன்னு சொல்றிய.
ஆமாம், வேறு கிடையாது.
நீ யாருன்னு கேக்குறியா?
யாரு அம்மா?
மதிவதனாபுரி வச்சிருந்து கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மதிவதனாபுரி வச்சிருந்து பரிபாலம் செய்ய முடியாத மதத்தரக்கன் நான் தான்.
கேள்விப்பட்டிருக்கேன் அம்மா. செய்து வர முடியாத என்னது?
மோசமான
ஏண்டி மதத்தாரக நான் பார்த்திருக்கின்றேன்.
கட்டப்பையா? ஏ ஏ
மதத்தாரக நான் பார்த்திருக்கின்றேன்.
ஏன்
அவர் வீரத்தீர புஜபல பராக்கிரம் முடித்தவர்.
ஏன் ஆ அந்த மதத்தரக்க நான் தான்.
மதத்தரக்கன் நீ என்றால் எப்படி நான் நம்புவது?
அப்படி நான் மதத்தரக்கனாக பிறந்து மதிவதனாபுரி வட்டினம் என்ற சொந்தன் ஊரு.
சொந்த ஊரு
அப்படி ஊராகப்பட்டு நான் திகழும் தருவாயிலே தாயின்ற அகங்காரம் ஒரு மனுஷன் அழிச்சிடும்.
வருவாயில். ஆமா, தாய் என்ற அகங்காரம்.
என்ன அகங்காரம்? தாயின்ற அகங்காரம். அப்படி அகங்காரத்தினாலா தேவர் மூவரை சிறைப்பிடித்தேன்.
சிறப்படுத்தீங்க.
அப்படி சிறைப்பிடித்து நான் திக்கிவிஜயம் செல்லும் தருவாயிலே திரிலோகம் சுட்டுமுடியான நாரதரை கண்டேன்.
தருவாயில் கண்டு
அந்த நாரதரை கண்டவுடனே ஐயா நீங்க யார் என்று கேட்டேன்.
கண்டவுடன் கேட்டு
கேட்டவுடனே நான் தான் திரிலோகம் சுற்றுமுடியான நாரத பெருந்தகர் என்று சொன்னார்.
நாரதர் சொன்னவுடன்
அப்படி சொன்ன உடனே நீங்க என்ன செய்வீங்க ஏது செய்வீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்?
செய்வீங்க செய்வீங்க. ஆஹா, ஆமா, பரம்பரை.
நீ எந்த குலத்து பரம்பரை அப்படி சொல்ல முடியான அசுரர் குலத்திலே வல்லமை பொருந்திய நான் அசுரர் குலத்திலே இருக்கும் தருவாயிலே அப்படி என்று சொன்ன உடனே பார்த்தால் உன்னுடைய குலாச்சாரத்தை கருவெடுத்த சீமான் நான் தான்.
ஆஹா, ஆ வருவாயில். ஆஹா, ஆ
ஒரு வத்துப்பட்டி நான் தான்.
என்னது? ஆஹா, ஆ ஆஹா, கிடையாது.
நான் இல்லைனா உன் குடும்பம் கிடையாது அப்படி என்று சொன்ன உடனே உடனே கோபமாகப்பட்டது வந்தது.
சொன்னவுடன் கோபம் வந்தது.
அடி அடின்னு அடிச்சான் அவனை.
யார? நாரதர.
அப்படி அடிச்ச உடனே எனக்கு சாபத்தை விடுத்தான்.
அடித்தவுடன் ஐயோ, என்ன சாபம்?
ஏன் என்னைக்கு இருந்தாலும் ஆண் என்ற ஆண் என்ற அகங்காரம் இருக்கு, ஒரு பெண்ணாகப்பட்டு போவாய் அப்படி சொன்ன உடனே பேசாதப்பா ரிஷி பண்ட ராவ் தங்காது மூணே முக்கிய நாளைகளே இவர் நம்ம பெண்ணாக மட்டும் மாறி இருக்கிறது.
இருக்கக்கூடாது. போவா யார் தங்காது என்பார்கள். ஆஹா,
பெண்ணாக மட்டும் மாறின உடனே ஏம்மா எனக்கு
மாறியவுடன் ஆஹா, கூசாதனே உன் கட்டல் மாடி ஈனம் மானம் சூடு சொன்ன இருக்குது. யாண்டி மாதோ,
நான் அவிச்சிட்டு கரியா நானு
இந்த ஊர்ல இன்னும் ரெண்டு நாளைக்கு கூத்து வச்சு அந்த ஊரே வீணாக்கிடுவ நீ.
அதுதான் நேற்று என்னை வர வச்சு வேதனை பண்ணி விட்டேன்.
ஆண்டி
அப்படி சொல்ல முடியான இந்த உருவமாகப்பட்டு இருக்கு.
ஆமாம்,
நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் தெரியாது.
இருக்கிறது. ஆஹா, தெரியாமல்.
வேலெடுத்து விளையாடும் வெள்ளிமலை முருகா.